நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டே எஸ்எஸ்கே உனக்கு இதுதான் லாஸ்ட் வார்னிங், இதுக்கு மேலே என் விஷயத்தில் தலையிட்ட மவனை உன்னை என்ன பண்ணுவோன்னு சொல்லிட்டு தெரியாதுன்னு ஒரு நம்ம ரேவதி மிரட்டி விட்டாங்க. இதில் அரண்டு போயிட்டு ஒரு பக்கம் நம்ம தலைவி அப்படியே சும்மா தாட்சாயினி ஒரு பக்கம் உண்மையில கண்டுபிடிக்க போகிறேன், உண்மையை வெளிச்சத்துக்கு எடுத்துட்டு வர போகிறேன், உண்மையை உடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுன்னு இருக்காங்க. இந்த சவாலெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் அட்டட்டட்டா என்னடா இது இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் சவால் விட்டா நமக்கு ஒரு பக்கம் பதட்டமா இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் வேற லெவலில் ஒரு பக்கம் சம்பவத்தை செஞ்சு விட்டாருல. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம கௌதமுக்கு கம்பெனி மூலியமா கௌதமை மேலும் மேலும் உயர்த்தி அவர் அளவு பார்க்கணும்னு சொல்லிட்டு நினைச்சாரு. அவர் மூலியமா தான் நம்ம கௌதம் அவரோட ஆரம்ப கட்டத்தை தொடங்கினாரு. அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்துக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க காத்துன்னு இருக்குங்க. அப்படி நல்ல விஷயம் நடக்கும் போது திடீர்னு குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜா போயிட்டு ஏன் மில்லு தாங்க நம்பர் ஒன்னா இருக்கணும், நான் தாங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சீன் போட்டுன்னு கெத்து போட்டுன்னு இருக்காங்க. இந்த சமயத்தில் உன்னோட கெத்து உன்னோட பருப்பு இதெல்லாம் இங்கே வேகாதம்மா, நாங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நீ செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல எப்படி இருக்கும், செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிடுவாங்களா, அந்த மாதிரி தாங்க இப்போ நடக்க போகுது. அப்படி என்னடா நடந்துச்சு, அப்படி மிரட்டுற அளவுக்கு யாரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா தாங்க. பூஜா கிட்ட இப்போ வேலை கிடைச்சிருச்சு. அதே சமயத்தில் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாரு. போய் அந்த ரவுடிங்களெல்லாம் அடிச்சு மூஞ்ச உடச்சு அவங்கள தூக்கி அப்படியே சும்மா பந்தாடுறாரு நம்ம தலைவன் கௌதம். உடனே பார்க்கணுமே அவர்கிட்ட கேட்கறாரு, என்ன சார் ஆச்சு உங்களுக்கு, ஏன் இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. கௌதம் இந்த மாதிரி நீ இந்த சுச்சுவேஷன்ல இருக்க உனக்கு உதவி செய்யலாம் நான் வந்தேன், அதே சமயத்தில் ஏன் கம்பெனியை ஒருத்தி அப்படியே சும்மா என்கிட்ட இருந்து புடுங்க பார்க்குறாங்க, அவங்க கிட்ட நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தோம், போராடி பார்த்தோம், முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் ஆசைப்பட்டேன் அந்த விஷயம் எனக்கு கிடைக்கணும், இல்லைன்னா நான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. நான் ஒரு ப்ராப்பர்ட்டி மேலே ஆசைப்பட்டேன், என் ஃப்ரெண்டு மூலியமா அதை நான் வாங்கிட்டேன், என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு கொடுத்துட்டான், ஆனால் இவங்க வந்து அந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு தான் வேணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு அடியாட்களெல்லாம் வச்சு அவனை மிரட்டினதை மட்டும் இல்லாமல் என்ன இப்போ கையை வெட்ட வந்திருக்காங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கேட்க, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூஜான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓஹோ இந்த பூஜாவா, இல்லையே அந்த பொண்ணு தங்கமான பொண்ணு வச்சு அதெல்லாம் அப்படி இருக்காது, எதுக்கு நம்ம பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுகிறாங்க. பேசி பார்த்தா அப்பதான் உண்மை எல்லாமே வெளிச்சத்துக்கு வருதுங்க. அட்டட்டா இந்த விஷயம் இவ்வளோ நடந்திருக்கா, இவ்வளோ பரபரப்பாக போயிருக்கா, இந்த விஷயம் இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் போச்சு, ஐயோ நானா என்னடா இது கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கவலையாக தாங்க இருக்கு. சரி கவலைகள் இருக்கட்டும், கவலைகள் நம்ம வாழ்க்கையில எப்பவுமே இருக்குங்க. ஆனால் அந்த கவலையில நாம தான் ஒரு பக்கம் சந்தோஷமா ஆக்டிவாக எடுத்துட்டு போனோம். அதை விட்டுட்டு ஐயோ கவலை நம்ம வாழ்க்கையில இப்படி சூழ்ந்துன்னு இருக்கே, கவலையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றதுனால ஒன்றும் நடக்க போறதில்ல. அடுத்தடுத்து என்ன பண்ணோம், அடுத்தடுத்து எப்படி மூவ் பண்ணோம்னு சொல்லிட்டு நாம அடுத்தடுத்து மூவ் பண்ண போனால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதுக்கு முதல் கட்டமாக தாங்க எங்க காலடி எடுத்து வைக்கிறாரு நம்ம கௌதம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு உதவி பண்றதோட மட்டும் இல்லாமல் போய் பூஜா கிட்ட பேசுறாங்க. பூஜா இருந்து அந்த சமயத்துல எதுவும் பேச முடியாம சரி ஓகே நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுற மாதிரி நடிக்கிறாங்க. ஏன்னா நம்ம தலைவன் கௌதம் இவங்களுக்கு வேணும், கௌதம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கௌதம் தான் வாழ்க்கையை விட்டு போறதுக்கு இது ஒரு காரணமாக இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீவிரமாக யோசனை இருக்காங்க. இந்த ஒரு சமயத்தை பயன்படுத்திக்கிட்டு கௌதம் வெளியே போயிட்டா நம்ம கிட்ட திரும்ப வரமாட்டாருன்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. இதுக்கப்புறம் என்ன பண்ணா ஏது பண்ணா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்க தோணுதுங்க. யோசனை மேல யோசனை வந்துகிட்டே இருக்கு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு உக்காந்து இருக்காங்க. இந்த சமயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா கௌதமா அடைஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லைன்னு ஓகே சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் கௌதம் இனிமே நாங்கள் வேலைக்கு வரமாட்டேன், இவர் கம்பெனி ரொம்ப டல்லாக போயின்னு இருக்கு, இவர் கம்பெனியை க்ரோத் பண்ணுறது நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோ பாருங்க கௌதம், நீங்கள் எந்த கம்பெனிக்கு போகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறது ரொம்ப தப்பு. என் கம்பெனிக்கு வந்துட்டா என் கம்பெனியில் இன்வால்வ் ஆகிட்டீங்க, என் கம்பெனியை விட்டு நீங்கள் போகக்கூடாது. அப்படி போகணும்னு நினச்சா நீங்கள் போகிற கம்பெனி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பூஜா மிரட்டுறாங்க மிரட்டுறாங்க. என்ன பூஜா, வார்த்தைகள் வாக்கியங்கள் எல்லாமே ஒரு பக்கம் மாறுது. மாறுறதோட மட்டும் இல்லாமல் செயலே நான் மாற்றி காட்டுருவேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது கௌதம், தேவையில்லாமல் என்னை பகச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பகடக்கா மாதிரி பேசின்னு இருக்காங்க. இந்த பகடக்கா இந்த மாதிரி எல்லாம் பேசினுக்காதீங்க, அப்புறம் வச்சிருவோம் செஞ்சுக்க அடி அப்படியே சும்மா குப்பு குப்பு குப்புன்னு இறக்கி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இன்னுமே பேச முடியாமல் சைலண்டாக நின்று இருக்காங்க. ஒரு பக்கம் வாழ்க்கையில் நம்மளுக்கு கஷ்டம் வரலாம், ஆனால் வாழ்க்கையே கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சோதனையில் வேதனையில் வெந்து நூடுல்ஸ் ஆயின்னு இருக்காங்க. இதுக்கு மேலே வாழ்க்கையில் கஷ்டம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வராதுன்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அது போல் நடக்குமா நடக்காதா, என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எப்படியெல்லாம் மாற்றி அமைக்க போகிறாங்க அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தாங்க நான் பகிர போகிறேன். அதை பார்த்து நீங்கள் ஒரு பக்கம் வா சூப்பர் அருமை அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணி பார்க்கணும். அதுதான் என்னோட ஆசை. அந்த மாதிரி தான் இப்போதைக்கு நாம கொண்டு போயின்னு இருக்கோம். இதுக்கு மேலேயும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து பூஜாவோட சுயரூபத்தை புரிஞ்சுக்கிறாரு. நம்ம இலக்கியாவுக்கு இன்னும் அந்த விஷயம் தெரிய வரல. இலக்கியாவோட ஹஸ்பண்ட் கௌதம் அப்படின்ற விஷயம் தெரிய வந்தால் இலக்கியாவை கொல்றதுக்கே தயங்க மாட்டாங்க. இலக்கியாவை கொண்டுட்டு கூட இந்த சொத்தை நம்ம பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. ஆசை யாராதாங்க விட்டது? ஆசைன்றது ஒரு போதைங்க. அந்த போதை வலையில யார் யார் மாட்டுறாங்களோ அவங்கெல்லாம் சிக்கி சின்ன பின்னமாயிருவாங்க. அதுலேருந்து தப்பிச்சு எப்படி மேலும் மேலும் நம்ம உயர்ந்து மேல் வரணும் அப்படின்றத தான் நம்ம யோசிச்சாகணும். அதை விட்டு சரி ஓகே இந்த வாழ்க்கை கிடச்சிச்சு இப்படியே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. லாஸ்ட்டில் நாம தான் நடுத்தெருவில் நின்றாகணும். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் மாற்றணும், மாற்றப்படணும். அப்போ தான் எல்லாமே ஒரு பக்கம் மாற்றத்துக்கு வரும். மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றும் சொல்லுங்க. அதுக்கான மாற்றத்தை எப்படி கொண்டு வர போகிறோம், எந்த விதத்தில் கொண்டு வர போகிறோம் அப்படின்ற விஷயத்தை பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.